வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாலுசாமி ஐயா வந்துட்டு இருக்காரு. புதுக்கோட்டையில் சமவெளி பகுதியில் இந்த மிளகை வந்து வெற்றிகரமாக செயல்படுத்தி பயிர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பாலுசாமி ஐயா வந்துட்டு இருக்காரு. அவர் வந்து உங்களுக்கு இந்த மிளகு வந்து எப்படி வளர்த்துறது, தனியாக ஒரு தனி தோட்டத்தில் சுற்றியும் தென்னை மரமோ அல்லது வேற ஒரு வகையான தாங்கு மரத்தில் வச்சுட்டு மைய பகுதியில், அந்த தோட்டத்தினுடைய மைய பகுதியில் கிளரிசிடியாவை 6 அடிக்கு 6 அடி அல்லது 6க்கு 7 அல்லது 7க்கு 7 நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அந்த கிளரிசிடியா வளர்த்து அதில் எப்படி மிளகு வளர்த்தலாம் அப்படிங்கிற பற்றி அவர் அழகாக சொல்லுவார். ஒரு ஏக்கராவுக்கு குறைஞ்சபட்சம் அவருடைய கணக்குப்படி ஒரு ஏக்கராவுக்கு 5வது வருடத்திலிருந்து ஒரு 7 லட்ச ரூபாய்க்கு மேலே நம்ம வருமானம் பண்ண முடியும் அப்படிங்கிறது அவருடைய கான்செப்ட். அதை தெளிவாக சொல்கிறதுக்கு அவர் வருவார். அதற்கிடையில் இப்போ நாம் என்ன சொல்கிறோன்னா, ஏன் இந்த மிளகு பயிர் நம்ம செய்யணும், ஏன் அதை பாக்கு தோப்பு தென்னந்தோப்புக்கு நம்ம வந்து செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான பதிலாக இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன். தாங்கு மரமாக தென்னை மரத்தை பயன்படுத்தலாம், அது பாக்கு மரத்தை பயன்படுத்தலாம். ஆனால் அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, 4 தென்னை மரத்துக்கு இடையில எப்படி நம்ம சார் சொன்னார், டாக்டர் ஐயா சொன்னார், 4 தென்னை மரத்துக்கு இடையில ஒரு ஜாதிக்காய் மரம், ஜாதிக்காய் மரத்துக்கு இடையில அதுக்கு இடையில உள்ள பகுதியில் வாழை, இந்த மிளகு, இந்த மாதிரி பல்வேறு வகையான பயிர்கள் நம்ம பயிரிருக்குன்னு சொன்னார் இல்லையா? அதே போல் இந்த 4 தென்னை மரத்துக்கு இடையில நாமளும் ஒரு மரத்தை ஏதாவது தாங்கு மரமாக, அது கிளரிசிடியா மரமாக கூட இருக்கலாம், அதில் வச்சு நம்ம வந்து மிளகு கொடியை வளர்த்துடலாம். இப்போ அந்த மிளகு கொடிக்கும் லைஃப் வந்து 30 வருஷம் பக்கமாக வரும். தென்னை மரத்துக்கும் சொல்லவே வேண்டாம், அது 40-50 வருஷம் இருக்கும். பாக்கு மரமும் அதே போலவே ஒரு 30 வருஷம் 40 வருஷம். அது என்ன ஹைப்ரிட் வெரைட்டினா ஒரு 25 வருஷத்தில் அதனுடைய வாழ்நாள் குறையும். ஆனால் அதே வந்து நாட்டு வெரைட்டினா 50 வருட தோப்பு கூட நான் பார்த்துருக்கேன், நல்ல நல்ல முறையில் காப்பு வந்துட்டுருக்கு. ஆக பாக்குனுடைய வருமானம் நிரந்தரமாக இருக்கும்னா கண்டிப்பாக உறுதி சொல்ல முடியாத நிலைமை இருக்கும்போது அடுத்த கட்டமாக நமக்கு ஒரு வேறொரு பயிர் செலக்ட் பண்ணியே ஆகணும். அப்படி பண்ணும்போது எது ரொம்ப எளிதாக இருக்குது நல்லா புரிஞ்சுக்கணும். நமக்கு தேவை பணம். அதில் ரொம்ப சிரமப்பட்டு மலையை நோண்டி மலையை வெட்டி எலியை பிடிக்கணுங்க அவசியம் இல்லை. ஈஸியாக கொஞ்சம் புகை மூட்டி விட்டு எலியை பிடிக்கிறதுக்கான ஒரு வழி தெரிஞ்சதுன்னா நம்ம எப்படி அந்த வழிக்கு கை கொள்வோமோ அதே போல் எளிதாக ஒரு தரம் பயிர் நட்டுறோம். அது அதிகமான பராமரிப்பு பிரச்சனை இருக்கக்கூடாது. ஆனால் நல்ல வருமானம் வரணும், உலகளாவிய மார்க்கெட் இருக்கணும், ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு பயிர் எனக்கு வேணும் அப்படின்னா மிளகை தவிர வேறு எந்த பயிரும் இந்த நொடி வரை எங்களுக்கு தெரியல. நாளை வேறு ஒரு பயிர் வரலாம், சரிங்களா? அதனால் இப்போ வந்து மிளகு நம்மள நல்லா லாபகரமாக இருக்கிறனால தான் நம்ம மிளகு பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ மிளகு வந்து காஃபி அதே மாதிரி ஏற்காடு காஃபி உங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்கும், நல்லா பேர் போன ஒரு விஷயம். அந்த காஃபிலையும் ஒரு நல்ல லாபம் வருது, ஒரு வருமானம் வருது நம்ம பகுதியிலையும் சமவெளி பகுதியிலையும். இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த மிளகு காஃபி ரெண்டையுமே என்ன நினச்சிட்டு இருக்கிறோன்னா மலைத்தோட்ட பயிர்கள் எஸ்டேட்டுங்களில் தான் வரும், சமவெளி பகுதியில் வராது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு கற்றுக் கொடுத்ததே அதுதான். இப்போ நம்முடைய வேளாண் துறையை போய் கேளுங்க, அல்லது தோட்டக்கலை துறையை பாருங்க, நீங்கள் மிளகுன்னு சொன்னாவே மிளகுங்களா இந்த ஏரியாவிலையா இங்கேயா வராதே. ஏன்னா அவர்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், அல்லது அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது அதுதான், நாமளுக்கு நமக்கு தெரிஞ்சது அதுதான். ஆனால் இந்த வித்தியாசமாக சிந்திச்சு ஒரு சேலஞ்சான ஒரு விஷயத்தை ஒரு சவாலாக எடுத்துகிட்டு செய்கிறதுனால இந்த உலக மாற்றங்களை சந்திச்சுட்டே வருது. அந்த வகையில் பாலுசாமி ஐயா மாதிரியான ஆட்கள் வந்து ஒரு வித்தியாசமாக அதை ஒரு பயிரை கையில் எடுத்து அதை நான் எல்லா சூழலுக்கும் வரும், நம்ம சூழலுக்கும் வரும் அப்படிங்கிறத அவர் நிரூபித்து கொண்டு வந்ததுனால தான் இன்றைக்கி என்னை போன்ற விவசாயிகள் அதில் நம்ம பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். நானும் ஒரு 15 வருடத்திற்கு முன்பு எல்லா வகையான பயிர்களும் பண்ணிகிட்டு இருந்தவன் தான். வாழையிலிருந்து மஞ்சள்லேருந்து கரும்புலேருந்து எல்லா வகையான பயிரும் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இடுபொருள் செலவும் இந்த கூலியும் கூட கூட சமாளிக்க முடியாத அடுத்த பயிர் தேடும் போது தான் என்னோட பக்கத்தோட்டத்துக்காரர் திரு கணேசன் சொல்லிட்டு அவர் இன்றைக்கி களமாயிட்டார். அவர் வந்து ஒரு நன்றி உணர்வோடு நம்ம நினச்சி பார்க்கணும். ஏன்னா அவர் தான் எனக்கு இந்த பாக்கு பற்றிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தார். அவருடைய பையன் ஒரு இடத்துல காலேஜில் படிச்சுட்டு இருக்காரு. அங்கே பேரண்ட்ஸ் மீட்டிங் நடக்குது. இவர் ஏதாச்சும் அந்த மீட்டிங் போகிறாரு, அங்கே வேற ஒரு நண்பரோட சந்திக்கிறாங்க. இப்படி ஒரு விவசாயி இன்னொரு விவசாயம் பேசிக்கிட்டா கலந்துட்டு என்ன பேசிக்குவாங்க, ஏங்க உங்கள் ஊரில் மழை பெஞ்சிருக்கா, எங்கள் ஊரில் மழை பெஞ்சிருக்கு, நீங்கள் என்ன பயிர் பண்ணியிருக்கீங்க, நான் என்ன பயிர் பண்ணியிருக்கேன். அந்த வகையில் அவர் வந்து இவருடைய மண் வளம் இவருடைய நீர் வளத்தெல்லாம் கேட்டு அவர் ஒரு விதையை ஒரு மரத்தில் போட்டிருக்கார். நீங்கள் ஏன் பாக்கு பண்ணக்கூடாது? ஏன்னா அவர் பண்ணிகிட்டு இருக்கிறது பாக்கு பண்ணிகிட்டு இருக்காரு, நீ இது பல்லாண்டு பயிர், இந்த நிறைய செலவுகளை குறைச்சிக்க முடியும், தண்ணி தான் இருக்குன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் ஏன் பாக்கு போடக்கூடாது அப்படின்னு ஒரு விதையை அவருடைய மனசில் போடுறாரு. அவர் அன்றைக்கி மாலையே அவர் வீட்டுக்கு வந்த உடனே என்ன கூப்பிட்றாரு, நாங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறோம், நீங்கள் நிச்சயமாக வந்து நீ ஒத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் பாக்கு பண்ணுற மாதிரி தான் சொல்லு, நம்ம பாக்கு பண்ணலாம், இல்லைன்னா நான் மட்டும் தனியாக பண்ணுறது எனக்கு சிரமம், என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை ஏன் பண்ண முடியாது, நம்ம வா நாலு விவசாயிகளை சந்திக்கலாம்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து ஏறக்குறைய ஒரு 300-400 கிலோமீட்டரு பாக்கு விவசாயிகளும் இந்த பாக்கு பண்ணுனா வாழை போடணும் அப்படிங்கிறனால வாழை விவசாயிகளையும் நாங்கள் நேரடியாக போய் சந்தித்து அவங்களுடைய அனுபவத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் நாங்கள் ஒரு புதிய பயிருக்கு போனோம். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அப்படி ஒரு புதிய முயற்சியை காதில் கேட்ட பிறகு அதை செயல்படுத்த ஆரம்பித்த காலத்தில் தான், அதை செயல்படுத்த ஆரம்பித்த காரணத்தினால தான் இன்றைக்கி 30 லட்சம் 40 லட்சம் 50 லட்சம்னு சொல்லி ஒரு திருப்தியான வருமானத்தை நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வருமானத்தை நாங்கள் பார்த்துட்டோம். யான் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இதை போலவே எல்லா விவசாயிகளுக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த மாதிரி மீட்டிங், இந்த மாதிரி கருத்தரங்கெல்லாம் நாங்கள் போட்டுட்ருக்குறோம், நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். பெரும்பாலும் வந்து ஒருத்தருக்கு ஒரு சக்ஸஸ் ஃபார்முலா கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த தொழில் பண்ணாலும் சரி, ஒருத்தருக்கு ஒரு சக்ஸஸ் ஃபார்முலா கிடைச்சதுன்னா தான் மட்டும் வெற்றி பெற்றால் போதும்னு நினைக்கிறவங்க தான் 100க்கு 99 பேர்.
ஒரு சில நபர்கள் மட்டும்தான் தனக்கு தெரிஞ்சதை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கணும். இப்போ வந்து பொள்ளாச்சியிலேருந்து டாக்டர் மூர்த்தி அவர்கள் பொள்ளாச்சியிலேருந்து வராரு. ஆழியாரில் அவருடைய பண்ண அங்கே இருக்கிறத நான் எப்படி பண்ணிட்டு இருக்கிறேன், என்னுடைய நிலத்தை நான் எப்படி பராமரிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறத அங்கிருந்து இங்கிருந்து இவ்வளோ கார் எடுத்துக்கிட்டு இவ்வளோ செலவு பண்ணிட்டு வந்து இங்கே நம்மகிட்ட சொல்லிட்டு கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னா அவருடைய ஆர்வத்தையும் இந்த மக்கள் மனித சமூகத்தில், ஏன்னா நம்ம எல்லாமே சமூக கடனாளிகள். இந்த வார்த்தை நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம ஒவ்வொருத்தரும் சமூக கடனாளிகள். இந்த ரோடு சாலை அருமையாக அமைச்சிருக்காங்க, நம்ம அந்த வாகனம் யாரோ கண்டுபிடிச்சது, ஏதோ கொஞ்சம் காசை கொடுக்குறோம். ஆனால் அந்த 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 சமூகம் நமக்கு பங்களிப்பாக கொடுத்த இந்த வசதி வாய்ப்புகளை எல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிறோம் இல்லைங்களா? ஆனால் நம்ம ஏதாவது ஒரு வகையில் அந்த சமூகத்தை திருப்பி கொடுத்தோமா அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் திருப்பி கொடுக்கறதில்ல, ஒரு சமூக கடனாளியாகவே போகிறாங்க. ஆனால் அவர் வந்து நம்ம சமூகத்தையே கடனாளியாக அவருக்கு மாற்றிடுறாரு. இந்த மாதிரி இதை போன்ற குருமார்கள் இதை போன்ற விஷயத்தை சொல்லிக் கொடுக்கறதுக்கு தெளிவாக ஆர்வம் உள்ளவங்க வந்து இந்த சமூகத்தையே ஒட்டுமொத்த சமூகமே அவருக்கு கடன்பட்ட மாதிரி மாற்றிடுறாங்க. அந்த ஆர்வமும் உள்ளவங்க இருக்கும் வரை நிச்சயமாக இந்த விவசாயம் மட்டும் இல்லை, இதை விட இந்த கஷ்டமான தொழில் கூட லாபகரமாக செய்கிறதுக்கான அந்த வழிமுறைகள் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அந்த வகையில் வந்து என்னுடைய நண்பர் சொன்ன ஒரே காரணத்தினால நான் பாக்குக்கு மாறணும், இன்றைக்கி ஒரு வருமானம் பெற்றுட்டு இருக்கு. ஆனால் இந்த வருமானம் அப்படியே இருக்குமானா, இப்போ நம்ம ஏடிய ஒரு வார்த்தை சொன்னார், மத்திய அரசாங்கம் இதுவரை பாக்கு அனுமதிக்கு வந்து இறக்குமதிக்கு அனுமதி கொடுக்க இருந்துச்சு, இந்த வருடம் அனுமதி கொடுத்துருக்காங்க. அன்றைக்கி ஒரு மெசேஜில் கூட பார்த்தா 70,000 டன்னுக்கு வந்து நேரடியாக அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனால் மறைமுகமாக அதை விட லட்சக்கணக்கான டன் பாக்குங்க வந்து இறக்குமதி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு. அதனால் பாக்கினுடைய விலை வீழ்ச்சி தவிர்க்க முடியாதது. பாக்கு விலை வீழ்ச்சினாவே விவசாயிகளுடைய வருமானம் கெடும். அந்த வகையில் இந்த பாக்கு மட்டுமே இப்படியே இருந்துட்டு இருக்குமா? வாய்ப்பில்லை. அப்போ அடுத்த பயிர் மிளகு, நல்ல ஒரு பயிராக இருந்துட்டு இருக்கு. இந்த பயிருக்கு வந்து செய்யும்போது இதில் என்னென்ன பிரச்சனைகள் வரும், நோய் தாக்குதல் இருக்கா? இதில் பாருங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். மிளகுல நோய் தாக்குதல் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது, பூச்சி தாக்குதல் இருக்குது. ஆனால் ஒரு நோய் அப்படிங்கிறது அந்த சூழலை பொறுத்து, உதாரணத்துக்கு மலை பிரதேசங்களில் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் கம்மியாக இருக்குது இல்லைங்களா? நம்ம ஏற்காடு, ஊட்டி, கொடைக்கானல்லாம் போகிறோம்னு வச்சுக்கோங்க, அங்கே வந்து வெப்பம் குறைவாக இருக்கும். ஆனால் காற்றில் ஈரப்பதம் எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கும். அந்த ஈரப்பதமும் குளிர்ச்சியான சூழல் இருந்தால் நிச்சயமாக சில வகையான பூச்சிகளுக்கு ரொம்ப கொண்டாட்டம். அது மட்டும் இல்லாத இந்த சில வகை பாக்டீரியாக்கள், சில வகை பூஞ்சைகள், ஃபங்கஸ் சொல்ல இல்லைங்களா, சில வகை பூஞ்சைகள் ரொம்ப அருமையாக வளர்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. ஆனால் இந்த ஒரு நிமிஷம், ஆனால் இங்கே சமவெளியில் மிளகு கொண்டு வந்து வளர்த்தும் போது இங்கே நல்ல வெளிச்சம் கிடைக்குது, நல்ல வெப்பம் இருக்குது, நல்ல காற்றோட்டம் இருக்குது, ஈரப்பதம் குறைவாக இருக்குது. அந்த காரணத்தினால அங்கே வரக்கூடிய மலைத்தோட்ட பகுதியில் வரக்கூடிய அந்த நோய்கள், அந்த பூச்சி தாக்குதல் இங்கே ஒரு நல்ல வேலையாக இல்லை. ஒன்று. இன்னொரு விஷயம் நல்லா நல்லா புரிஞ்சு பார்த்துங்க, உங்களுடைய அனுபவத்தில் தெரியும். வைகாசி மாதத்தில் கிடைக்கக்கூடிய மாம்பழ ருசி இருக்கு இல்லைங்களா? வைகாசி மாதம் மாம்பழம் கிடைக்கல, சீசன் தானே. அப்போ கிடைக்கிற மாம்பழத்துக்கும் இந்த இடைப்போக மாம்பழம் இருக்குல்ல, இடைப்போகத்தில் மாங்காய் விளையுது இல்லைங்களா, அப்போ கிடைக்கிற மாங்காயை சுவைச்சு பார்த்துருக்கீங்களா? எது அதிகபட்ச சுவை இருக்கும்?
வைகாசியில். சரி, நல்ல வெயில் டைமில் கிடைக்கக்கூடிய விளையக்கூடிய பழங்களும் மழை காலங்களில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு, நிழல் இருந்துட்டு இருக்கு, அடிக்கடி மேகமூட்டமாக இருக்கு. அந்த டைமில் வந்து கொய்யா பழம்லாம் சாப்பிட்ருப்பீங்க, பப்பாளி சாப்பிட்ருப்பீங்க. எது சுவையாக இருக்கு? வெயில் காலத்தில். நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒரு பழத்தோட சுவை எப்படி அங்கே இருக்கிற வெப்பநிலையை பொறுத்து, அங்கே இருக்கிற சீதோஷ நிலையை பொறுத்து மாறுதோ அதிகப்படுதோ, அதை போலவே சமவெளி பகுதியில் நல்ல வெயில் கிடைக்கிறதுனால அந்த அந்த கிடைக்கக்கூடிய மிளகினுடைய தரம் அதிகமாக இருக்கு. ஐயா பாலுசாமி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். என்ன ஒரு சேர் போடுங்க. புதுக்கோட்டையிலிருந்து இங்கே வந்திருக்க கலந்துருக்கீங்களா நம்மளாம் கொடுத்து வச்சிங்க. ஏன்னா நாங்கள் ஐயாவை தேடி அவருடைய தோட்டத்துக்கு போய் அந்த அவருடைய அனுபவத்தை நாங்கள் பகிர்ந்துட்டு வந்தோம். அதுக்கு நல்லா நினச்சி பாருங்கள் எவ்வளோ செலவாகுன்னு. ஆனால் அவர் நாங்கள் இத்தனை பேர் நீங்கள் வர வேண்டாம், உங்கள் இடத்துக்கே நான் வரேன், வந்து என்னோட அனுபவத்தை நான் பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இடம் நோக்கி வந்திருக்காரு. அவருக்கு ஒரு பலத்த கரகோஷத்தோடு ஒரு வரவேற்பு கொடுத்துடலாமா? மிக்க நன்றிங்க ஐயா, உங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. டீ ரெடியா? சரி, நம்ம ஒரு சின்ன டீ பிரேக். காலையில் நேரத்துலேயே எல்லாம் கிளம்பி வந்திருப்போம். ஒரு போண்டா ஒரு டீ எவ்வளோ சீக்கிரம் முடிச்சுட்டு வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம வகுப்பை தொடரலாம். இன்னும் நிறைய நீங்கள் கற்றுக்க வேண்டியிருக்கு.
பண்ணையாக வைத்துக் கொள்கிறேன். எஸ்டேட்டு விவசாயிகளுக்கு நான் தான் சப்ளை 90% செய்து வருகிறேன். சின்ன வயசிலிருந்து இதோடு நான் 35 வருஷமாக செய்து கொண்டு வருகிறேன். இப்பொழுது மிளகு செடி என்பது வந்து 4 வருடத்தில் கிராப்புக்கு வந்துவிடும். இது எப்படி பராமரிப்பு என்பது நான் குறித்து பேச உள்ளேன். இதுபோல் மிளகு செடிகளை எடுத்துக்கொண்டு நம்ம வந்து தோட்டத்தில் தென்னை மரத்தில் வைத்துக்கொள்ளலாம், பாக்கு மரத்தில் வைத்துக்கொள்ளலாம். தென்னை மரத்திலிருந்து அரை அடி தள்ளி ஒரு அடி குழி தோண்டி வைத்துக்கொள்ளலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து தொழு உரமாகத்தான் இட வேண்டும். இதை கொண்டு செல்வதற்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது உடைந்து விடும் பை. அதை கொண்டு தண்ணி ஊற்றி வைத்து ஒரு 2 நாள் கழித்து தான் நடவு செய்ய வேண்டும். அப்போ நம்ம வந்து நடவு செய்கிற போது இந்த பையை பிளைடு வைத்து கிழித்து கட்டி உடையாமல் பையை வைக்க வேண்டும். வைத்தால்தான் நம்ம வந்து எல்லாமே குச்சி 3 குச்சியும் வந்து துளிர் எடுக்கும். இல்லை என்றால் வந்து செத்துவிடும். தண்ணி வந்து தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். தண்ணி தேங்கினா அழுகும், அழுகி இதாகிவிடும். தண்ணி வந்து 90% தேங்கக்கூடாது. ஆனால் ஈரப்பதமும் இருக்கணும், தண்ணியும் தேங்கக்கூடாது. அவ்வளோ பராமரித்தால் இது வந்து 3 வருடத்தில் 4 வருடத்தில் கிராப்புக்கு வந்துவிடும். கிராப்புக்கு 3 வருடம் 4 வருடம் ஒரு மரத்துக்கு 10 கிலோ வீதம் ஃபஸ்ட்டு வருடம் 10 கிலோ வந்துடும். பச்சை மிளகு, காஞ்ச மிளகு ஒரு 3 கிலோ வந்து 2 கிலோ வரும் மிளகு. அதே போல் காஃபி எடுங்க.
இது ஊடுபயிராக வைத்துக் கொள்ளலாம். ஏன்னா அங்கே கீழே சமவெளி பகுதியில் இது வந்து வருது, இந்த காப்பி வரும். இது சந்திரகிரின்னு பேர். இந்த சந்திரகிரி செடி வந்து கீழே சமவெளியில் வரும். இது வந்து 8 அடிக்கு ஒரு 6 அடிக்கு ஒரு இடைவெளி வைத்து வைக்க வேண்டும். 6 அடி இடைவெளி வைத்தாக்கா ஒரு 4 வருடத்தில் இது வந்து கிராப்புக்கு வந்துடும். 4 வருடம் பூத்து விடும். 4 வருடம் கழித்து அந்த பூவை உருவி விட்டு விடும். 5வது வருடம் தான் கிராப் விட வேண்டும். 5வது வருடம் கிராப் விட்டால் 5வது வருடம் கிட்டத்தட்ட 2 கிலோ உங்களுக்கு பழம் கிடைக்கும். ஃபஸ்ட்டு வருஷம் ஒரு அரை கிலோ பருப்பு கிடைக்கும் ட்ரை. இது வந்து கிலோ வந்து 300 ரூபா அங்கேயே எடுத்துக்கிறாங்க, வந்து நம்ம இடத்துலையே வந்து எடுத்துக்கிறாங்க. இதை வந்து விவசாயி விற்கிறது வந்து வந்து 400 500 ரூபான்னு அரைச்சி விற்கிறானுங்க. நம்மக்கிட்ட வந்து 300 ரூபான்னு எடுத்துக்கிறாங்க அந்த பருப்பு. மிளகு வந்து 700 800 போகுது இன்றைக்கி ஒரு கிலோ ட்ரை மிளகு. அதனால் ஒரு 10 வருடம் ஆனாக்கா ஒரு மரத்தில் வந்து மிளகு வந்து மேக்ஸிமம் வந்து ட்ரை மிளகு வந்து 20 கிலோ பச்சை வரும். ஒரு 3 கிலோ 4 கிலோ வந்து ட்ரை வரும் ஒரு மரத்தில் 5 வருடத்தில். போக போக அப்படியே ஒவ்வொரு கிலோவாக கூடிக்கிட்டு போகும் நமக்கு. இது ஒரு கான்செப்ட். இங்கே கண்டிப்பாக சமவெளி பகுதியில் கண்டிப்பாக மிளகும் காஃபி வரும். என்னிடம் நிறையாக உள்ளது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக நான் செஞ்சிட்ருக்கேன். யாரும் வேண்டுமானாலும் வாங்கி கொள்ளலாம். Chidambaram 9443515549.
ஐயா,
Chidambaram, Yercaud Semmanatham.
அதாவது சாரோட கேட்குது நம்ம
Yercaud Semmanatham. Okay, Yercaud, Yercaud Semmanatham. இல்லை ஏற்காடு, இங்கே சேலம் மாவட்டம் தான் ஏற்காடு. சிதம்பரம், சிதம்பரம், சிதம்பரம் நம்பருங்களா?
அதாவது இவருடைய நம்பர் மட்டும் இல்லை, இங்கே பங்கேற்கிறீங்க, உங்களுக்கு வகுப்பு எடுக்கிறீங்க எல்லாத்துடைய நம்பரும் உங்களுடைய இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க அத்தனை பேர்த்துடைய வாட்ஸ்அப்லேயும் நம்பர்லேயும் வந்து வாட்ஸ்அப் வரும். அதில் உங்களுக்கு எல்லா சந்தேகத்தையும் நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் போடலாம், உங்களுக்கு பதில் சொல்லுவோம். எல்லாத்துக்கும் நம்பரும் வந்துடும். தனித்தனியாக கேட்டு நேரத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம், சரிங்களா?
ஓகே,
கண்டிப்பாக அவருடைய நம்பர் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கும். ஓகே, Sorry ஐயா, இப்போ நீங்கள் கொடுக்குற ரகம் என்ன?
thanks.
நீங்கள் இப்போ சரி என்ன ரகம் கொடுத்துட்ருக்குறீங்க?
இப்போ வந்து சந்திரகிரி ரகம் கொடுத்துருக்கீங்க. கீழே வந்து சந்திரகிரி சமவெளிக்கு வரும். சந்திரகிரி, சந்திரகிரி காஃபி.
சந்தனகிரி
மிளகு வந்து பன்னீர் 1, பன்னீர் 1.
பன்னீர், மிளகு பன்னீர் ஒன்று ரகமும் சந்திரகிரிங்களா?
சந்திரகிரி காஃபி, சந்திரகிரி
காபியில் சந்திரகிரி ரகமும் அவர்கள் இருக்குங்களா?
சம பகுதிக்கு இது ஏற்றதாகும்.
இந்த ரெண்டுமே சமவெளி பகுதிக்கு சொல்றாங்க. அவ்வளோ.
மிளகுல வந்து பன்னீர் இருக்கு.
சேலம் மாவட்டம், தருமபுரி மாவட்டத்தில் எந்த ரகம் நட்டால் நல்ல ஈல்டு வரும்?
ஐயா, உங்களுடைய கேள்வி எனக்கு தெளிவாக புரியுது. நம்ம சமவெளி ரகங்கள் எதுன்னு கேட்குறீங்க. எல்லா ரகத்தை பற்றியும் பேசுவாங்க. நான் பேசவே ஆரம்பிக்கிறேன். இவர் வந்து இளஞ்செடி பராமரிப்பு மட்டும் தான் பேசிட்டு இருக்காரு. ரகத்தை பற்றி பேசுறதுக்கு, அது என்ன எது சரியா இருக்கும் அப்படிங்கிறது பேசுறதுக்கு ரெண்டு பேர் ஜாம்பவான்கள் வந்திருக்காங்க, பேசுவாங்க. சொல்லுங்க பாருங்க.
அதுபோல் இது செடி நட்டு இங்கே வந்து பராமரிக்கலாம். செடி யார் வேணாலும் கேட்கலாம். இருக்குது செடி நிறையா சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த கருத்தரங்கை சிறப்பாக ஒன்று ஹலோ ஹலோ இந்த கருத்தரங்கை இவ்வளவு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் ஐயா ஜெகதீசன் அவர்களே மற்றும் அண்ணன் ராமசாமி அவர்களே மற்றும் இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விவசாய பெரும் மக்களே, உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அதாவது மிளகு என்றால் அது மிகப்பெரிய வருமான பயிர். நான் முதலில் ஆரம்பித்தது மிளகை ஒரு ஊடுபயிராகத்தான் ஆரம்பித்தேன். அதை ஒரு 30 வருடம் கழித்து 25 வருடத்தில் வந்து பெரிய ஒரு கஜா புயல் வந்து அதை அழிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் அதை வந்து
இன்னும் கொஞ்சம் கிட்டங்க.
இப்போ செடி மிளகாவும் பண்ணால் நம்ம கஜா புயலில் அழிஞ்ச மாதிரி கொடி அழிஞ்சிராதுன்னு நினச்சிக்கிட்டு செடி மிளகு பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் செடியில் ரொம்ப அற்புதமான விளைச்சல் வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து மிகப்பெரிய அளவில் செடியை வந்து தமிழ்நாடு அளவில் போயிட்டுருக்கு. அதை வந்து 6 அடிக்கு ஒன்றுங்கிற ஒரு அற்புதமான ஒரு அடர் உற்பத்தி முறையை நான் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். இதை யாரும் சொன்னால் நம்ப மாட்டாங்க. அது மிளகு விளைவிக்கக்கூடிய விவசாயிகளும் சரி, கொல்லிமலையும் சரி, ஏற்காடு, கேரளா அவங்கெல்லாம் வந்து 6 அடிக்கு எப்படி ஒரு செடியை வைக்க முடியும், கொடியை வைக்க முடியும், அது காய்க்காது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம குழுவில் சில பேர் அதெல்லாம் காய்க்காதுன்னு எனக்கு சொன்னாங்க. ஆனால் நேரடியாக வந்து பார்த்தவங்க எல்லோரும் நம்புகிறாங்க. 3வது வருடத்துலேருந்து ஒரு ஏக்கருக்கு 1 டன்னு வருங்கிறத நான் ப்ரூவ் பண்ணிட்டேன், வருது. ஆகையினால நீங்கள் இப்போ 6 அடிங்கிறது கொஞ்சம் நெருக்கம் இருந்தாலும் இன்னும் ஒரு அரை அடி சேர்த்து 6 அடி கூட கொடுக்கலாம். 12 அடிக்கு ஒன்று கொடியும் 6 அடிக்கு ஒரு செடியும் நான் பண்ணியிருக்கிறேன். அரை அடி சேர்த்தீங்கன்னா 13 அடிக்கு ஒன்று, 6 அடிக்கு ஒரு செடியும் வரும். இப்படி இருந்துச்சுன்னா ஓரளவு நீங்கள் 3 வருஷத்துக்கு அப்புறம் களை எடுக்க வேண்டியதில்லை. களை எடுக்கலைங்கிறது ஒன்றும் அது பெரிய செலவு. களை எடுக்கிறது ஒரு ஏக்கருக்கு களை எடுக்கிறங்கிறதெல்லாம் மிகப்பெரிய செலவு. அதெல்லாம் இல்லாமல் மருந்தடிக்கிறது இல்லை, உரம் போடுறது இல்லை, தொழு உரம் மட்டும்தான் கொடுக்குறோம், ஈரம் மட்டும்தான் கொடுக்குறோம். வருஷத்துக்கு ஒரு டன்னு சாதாரணமாக கிடைக்கும். மூன்றாவது வருடத்துலேருந்து 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சுன்னா 2 டன்னு 3 டன்லாம் வரும். இந்த அளவுக்கு வருமானம் வருங்கிறது வியட்நாமில் ஒரு ஏக்கருக்கு 2 டன்னு எடுக்கலாம்னு சொல்கிறாங்க. அவங்க பில்லர் டைப் முறை ஒரு ஏக்கரில் 50-60 லட்ச ரூபா செலவு பண்ணி 2 டன் 3 டன் எடுக்கலாங்கிறாங்க. நான் வெறும் 50-60,000 ரூபா செலவில் அந்த 2 டன் 3 டன் எடுக்கலாங்கிற முறையை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். ஆகையினால நீங்கள் மிக சாதாரண விவசாயி கூட நீங்கள் இந்த இவ்வளோ பெரிய வருமானத்தை ஈட்டலாம்ங்கிறத நான் சொல்லி அனைத்து விவசாயிகளுக்கும் புரிய வச்சுருக்கேன். இது வரைக்கும் ஒரு 500-600 விவசாயிகள் வந்து இந்த முறையை பின்பற்றுறதுக்கு கிளேசிடியா கண்ணோ குச்சியோ நேரடியாக பயிர் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அதில் ஒரு 300 பேர் கிளேசிடியா குச்சியோ கண்ணோ ஊனிட்டாங்க. ஒரு 160 பேர் போடக்கூடிய லெவலுக்கு வந்துட்டாங்க. ஒரு 36 விவசாயிகள் வந்து கிளேர் செடியாக நட்டு கன்று நட்டுட்டாங்க. என்னுடைய கணக்குப்படி. மற்ற ஊடுபயிராக பண்ணுறவங்கெல்லாம் நான் அந்த கணக்கில் நான் சொல்கிற கணக்கில் வராது. நேரடியாக கிளேர் செடியாவில் 6க்கு 6ங்கிறது வெறும் 36 விவசாயிகள் வந்து பயிரிட்டு இப்போ வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ மற்ற விவசாயிகள்லாம் ஊடு பயிருக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய தமிழ்நாடு முழுக்க அந்த செடி மிளகுக்கு நிறைய வரவேற்பு இருக்குது. எப்படின்னா அந்த ஒரு இலைக்கு ஒரு காய் நிச்சயமாக வரும். செடி மிளகுல ஒரு இலைக்கு இலை துளிர் வரும், இலைக்கு இலை காய் வரும். அதை நேரடியாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக ரொம்ப நேற்று கூட எடப்பாடியிலேருந்து ஒரு 5-6 பேர் வந்திருந்தாங்க.